கம்முனுடா தயாரிங்களா வீரத்தில்.
ஏ வீட்டுல இடி விழுவ முன்னாடி
ரொம்ப நாளா எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம்.
அத படியளக்கு போறப்ப தான் கேட்கணுமா?
ஏமா சந்தேகம் சந்தேகம்னு கேட்குறீ. ஒரு பொம்பளைக்கு வர வேண்டிய சந்தேகம் எத்தனையோ இருக்கும். ஆனா உன் சந்தேகம் எனக்கு தான் தெரியும்.
என்னடி சந்தேகம்?
அவன் எப்படி குண்டானான்
பேசுறேன் மன்னவா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகங்க.
கருமாந்திரம்.
படியளக்க செல்கிறேன் என்று சொன்ன நீ படியளக்க போயிட்டு வாங்கன்னு உடனே என்னடி உனக்கு சந்தேகம்?
ஏன்னா ஒரு பெண்ணுக்கு சந்தேகம் வந்துட்டா அது பெரிய மனைவியை அதை தீர்த்துக்கிட்டு போயிடணும்.
ஐயோ ஆமாம்மா, பெரிய சந்தேகமே வரக்கூடாது, சின்ன சந்தேகம் தான் வரணும். ஆனால் எனக்கு இன்னொரு சந்தேகம்.
என்னடா
உங்க வீட்டுக்காரங்க கழுத்தில் இருக்கிறது நல்ல பாம்பா இல்லை மண்ணுள்ளி பாம்பா?
மண்ணுளி பாம்புன்னா அது தலை ரெண்டா பக்கம் ஒரே பாம்பு தான். மன்னவா, மன்னா, உலகத்தின் முதல் தெய்வம் மன்னவா, அது யாருன்னு சொல்வாய மன்னவா?
தேவி அப்படியா?
மன்னவா
மன்னா, உலகத்தின் முதல் தெய்வம் மன்னவா, மன்னா, அது யாருன்னு சொல்வாய மன்னவா?
பார்வதா
மன்னா, உலகத்தின் முதல் தெய்வம் உத்தமரே சொல்லிடுங்க.
ஆமாம்மா
அப்படியா?
மன்னா, உத்தமரே சொல்லிடுங்க, உத்தமரே சொல்லிடுங்க. ஓ, உலகத்தின் முதல் தெய்வம்
பார்வதா என்ன?
மன்னா. உலகத்திலே எத்தனையோ தேவ தேவர் இருக்கிறார், சரியா? 33 கோடி தேவருக்கு அதிபதி தேவேந்திரன், சரியா?
உண்மை
மும்மூர்த்தி தேவர்கள் மகாவிஷ்ணு, சிவபெருமான், பிரம்மதேவர், கன்னர், கண்முடவர், சித்தி வித்யாதி தேவ தேவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க.
இருக்கிறார்கள்.
இத்தனை தேவர்களை உலகத்திலேயே முதல் தெய்வம் யாரு?
இதை மட்டும் சொல்லிட்டு எங்க அம்மா விட்டுட்டு போயினே போ அப்புறம் போ.
நீ என்னடா டேய் மானங்கட்ட பையனே,
உன் சந்தேகம் அம்மா, அம்மா உன் சந்தேகத்தை தீர்த்துட்டு நீ அப்புறம் போ.
கொடாடாங்க கொடடா.
எங்க அம்மா தாம்மா
ஆரம்பத்தில் என்னடா இப்படி சாக்க நாத்தமா கடிக்குது?
துணியில் தொடச்சிக்கிங்க.
அதை யாரு சொல்லிட்டு போங்க.
பார்வதா
ரொம்ப நாளா எனக்கு சந்தேகம், சொல்லிட்டு போங்க.
இது கூட தெரியாவையா? எத்தனை ஆண்டு காலமா என்னிடத்தில் தேவியா இருந்த
நான் அப்பான்னு கூப்பிட்டா யானை உதைக்குதாக்கா
யார் தெரியும்?
கலத்தை தான் உதைக்கும்.
ஏ குடுத்து பேசுனா
சரி அப்பா.
அப்படின்னா யார் உலகத்துல?
அடி உலகத்தில் முதல் தெய்வம் தானே பார்வதா. அடி உத்தம பரமசிவன் தானே.
உலகத்தில் முதல் தெய்வம் உத்தம பரமசிவன். ஆண்டாடி. ஆஹா, உலகத்தில் முதல் தெய்வம். பார்வதி, உனக்கு தெரியாததா?
என்னங்க
உலகத்திலே முதல் தெய்வம் இந்த உத்தமன் பரமன் தானடி.
பாப்பா கம்முருங்கம்மா. உலகத்தை முதலில் நீங்களா? 33 கோடி தேவர்கள், 44 ரிஷிமார்கள், கண்ணர் கண்பர் விட சுத்தி வித்தியாதி தேவ தேவர்களும் மும்மூர்த்தி தேவர்ல முதல் கடவுள் நீங்களா?
ஆண்டாண்டி, இது கூட தெரியாதே எத்தனை ஆண்டு காலமா இருந்த இடபாகத்துல.
நில்லுங்க இப்படி. அடி சண்டாளி,
என்னடி பாக்குற?
இவ்வளவு காலமா கையில குப்பை கொட்டிக்கிற எங்க வீட்டுக்காரன் தான் உலகத்திலே பேச தெரியா போயிடுச்சு. சரி சரி சந்தேகம் நீங்க போயிட்டு வா.
சரி போயிட்டு வரேன். அடி குறவ குடிசையில இடி விழுந்த மாதிரி.
இன்னும் ஒன்னே ஒரு சந்தேகங்க, இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு போறீங்களா?
என்ன ஒண்ணு வேணும்? என்ன
இது ஒண்ணுக்கு சொல்லிவிட்டீங்கன்னா நீ போயிட்டு வரலாம்.
இல்ல, ஒண்ணுக்கு வந்து கோமாளி பையன் தான் சொல்லுவான்.
ஒண்ணு நீ ஒரு மண்டை கோளாறுங்க. அது இல்லைங்க, இன்னும் ஒரு சந்தேகம்.
என்ன உனக்கு சந்தேகம்?
மன்னா சந்திர சூரியனும் மன்னவா, மன்னா யாருன்னு சொல்வாயோ மன்னவா?
பார்வதா?
மன்னா சந்திர சூரியன தயாருக்கு சொல்லிடுங்க.
அப்படியா?
மன்னா சந்திர சூரியன, மன்னா சந்திர சூரியன இந்த உத்தமைக்கு சொல்லிடுங்க. இரவுல ஒளி தரக்கூடிய சந்திர பகவான், பகல்ல ஒளி தரக்கூடிய சூரிய பகவான். இந்த சந்திர சூரியனை யாரு? இது சொல்லிட்டு நீ படியளக்க போ.
இந்த சந்திரன் யாரு, இந்த சூரியன் யாருன்னா கேக்குறேன்.
அவங்க டீ குடிக்கிறாங்க அப்படி சொல்லு.
அப்படியா? இந்த சந்திர சூரியன் என்பது சூரியனாகப்பட்டது என் வலது கண், சந்திரனாகப்பட்டது என்னுடைய இடது கண்.
ஓஹோ
சந்திர சூரியனும் நான் தான்.
அடியம்மா,
இதுல என்னம்மா சந்தேகம் உனக்கு?
அண்ணோய்.
எங்க அப்பா இந்த அம்மா எப்ப நான் இப்போ வந்து ஊம்புறோம்.
காலையில தர பொறுமையா இருக்கும்.
இல்ல ஓம்பக்கம் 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 ஓம்பக்கம்பா. அப்பா ஆ குண்டாப்பா.
அவங்க அப்பாவா?
சந்திரன் சூரியன் உனக்கு யாரு தெரியுமா?
தெரியுமா? யாருன்னு தெரியலையா?
யாரு?
அட ஏமா இவ்வளவு கொஞ்சம் கொஞ்சமாவது புத்திக்கு பொம்மை நாட்டிக்கு சந்திரன் தெரியாதா?
யார சொல்றதா? யாரு?
பன்னிக்கறி போடுறான்.
ஏன்னா பன்னிக்கறி போற சந்திரனை காட்டு. அப்ப சூரிய பகவான் சாராய கடை ஆளப்ப நாய் தீய பிடிச்சிட்டீங்களா?
வீடியோ எடுத்துட்டு யூடியூப்ல அப்லோட் பண்ணிகிட்டே இருங்க. ஃபேஸ்புக்கில் எல்லாத்தையும் தினமும் நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன்.
சந்திர பகவானும் சூரிய பகவானும் வலது கண்ணு இடது கண்ணு.
தினமும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வரேன்.
வலக்கண் சூரியன், இடக்கண் சந்திரன்.
ஓஹோ, இந்த கண்ணில் உலகத்துக்கு ஒளியே இருக்காதா?
ஆஹா.
சரி சரி, இன்னொரு விஷயங்க, 10க்கு விளக்கம் கேட்பேன்.
சரி.
அந்த 10 பொருளுக்கு விளக்கம் சொல்லிட்டு போ.
ஏண்டி இன்னைக்குதான் அதை கேட்கணுமா?
சந்தேக நிவர்த்தி ஆகணும். ஆம்பளை இருந்தா பொம்பளை இருந்தா நம்ம சந்தேக நிவர்த்தி ஆயிட்டா சந்தேக நிவர்த்தி.
படியளக்க போவில்லை என்றால் யாவற்றார் வெறும் பசி பட்டி நீ ஆடுவாங்களே.
என்னங்க சொல்லிட்டு போ.
வாய போறட்டி அப்பா.
என்ன ஒரு பொம்னாட்டிக்கு சரியான சொல்லிட்டு போங்க.
என்னடி சீக்கிரம் கேளுடி.
பொம்மநாட்டி சந்தேகம் கமநாட்டி போய் சொல்லணும்ல.
சொல்லணுமில்ல.
என்ன கம்மன என்ன
இல்லைங்க பாருங்க, என்னங்க அவங்க சொல்றாங்க.
இல்லைங்க, கமலஹாசன் சொல்லணுமில்லான்றான்.
அதாவது ஒன்றென்றால் என்ன? ஒன்றென்றால் என்ன?
ஒன்று என்றால் இந்த உலகமோ ஒன்று.
அப்ப இந்த உலகம் தான் பெரிதோ? எங்க உலகம் தான் பெருசா?
அந்த உலகத்திற்கு மேலான வண்டி நானு.
சாமி கையை கீழே இறக்கு.
நீயே வச்சுட்டு இப்ப நான் வாடு. ஒன்றென்றால் என்ன?
ஒன்று என்றால் உலகம்.
அப்ப அந்த உலகம் தான் பெருசா? அது யாருக்கு அடக்கம்? அந்த உலகம் யாருக்கு?
எனக்கு அடக்கம்.
அப்ப இரண்டென்றால்?
இரண்டு என்றால் சந்திர சூரியனோ இரண்டு.
அப்ப சந்திர சூரியன் தான் பெருசோ? இல்ல. மூன்றென்றால்?
மூன்று என்றால் மும்மூர்த்திகளோ மூன்று.
நான்கென்றால்?
திசைகளோ நான்கு.
அஞ்சென்றால்?
ஐந்து என்றால் ஐந்து பஞ்சபூதம் ஐந்து.
அஞ்சு பஞ்சபூதம் ஐந்து.
ஏய்
ஆறு என்றால்?
நம்முடைய மகனாக வழங்கக்கூடிய சுப்பிரமணியனுக்கு 6 சிரம் 6 முகம்.
ஓஹோ. ஏழு என்றால்?
7 என்றால் 7 கன்னிகள்.
சப்தகன்னி ஏழு.
7 திக்குகளோ 8.
எட்டு என்றால்? ஓஹோ. ஒன்பது என்றால்?
9 என்றால் நவ கிரகங்கள் 9.
ஓஹோ, ஒரு மனிதனுக்கு 9 துவாரம்.
ஏமா நான் கேட்கணும் தப்பா நினைக்காத. நாம்பளே அது கேட்கலாமா ஒன்பதை பத்தி?
இருப்பா, ஒரு நிமிஷம் நடுவில் பேசக்கூடாது.
ஆ சரி.
ஒரு மனிதனுக்கு 9 துவாரம், 9 வாயிலுக்கு ஒவ்வொரு அதிபதி, 9 நவகிரகமும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கு அதிபதி.
உண்மைதான். ஆமா ஆமா.
அப்போ ஒரு மனிதன் எவன் ஒருத்தர் தப்பு செய்யறானோ ஒவ்வொரு துவாரம் அடைப்பட்டு போயிட்டா அவன் மரணத்துக்கு போறான்.
ஆதித்யம் சரி.
ஏன்னா அந்த கோமாளி மாதிரி பேசி அகடத்தை பேசி அழிவுக்கு போறான் பாத்தி. இந்த மாதிரி பேசுறவன் அத்தனை பேருமே அழிவுக்கு போயிடுவான்.
மானாமா
அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வாயில், ஒவ்வொரு வாசப்படிக்கும் ஒவ்வொரு அதிபதி. அப்போ 9 நவகரங்கள்
அங்குதான் அப்படி சொல்லக்கூடிய ஆதித்யம், சோமம், புதன், சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது, மொத்தம் நவகிரகங்கள் 9.
அப்படியா?
கேது கேதுக்கு இல்லையா உனக்கு நல்லா கேட்டுடா.
10 என்றால்
10 என்றால் 10 என்று சொன்னா உங்களை அண்ணனாக வழங்கக்கூடிய பரந்தாமனுக்கு 10 அவதாரங்கள். இல்லை என்றால் தென்னிலங்காதிபதி ராவணேஸ்வரனுக்கு 10 சிரம். என்னடி இப்ப உனக்கு என்னடி வேணும்?
10 சிரம். சரி, இன்னும் ஒரு 3 விளக்கம்.
கேளுமா கேளுமா.
மறுபடியுமா?
ஆமாங்க.
ஆமா,
ஊன்று மனமில்லை, கூப்பிடுவது பேசுவதில்லை, கிளறுன்றது அதாவது விளைவதில்லை. இதுக்கு என்ன அர்த்தம்?
வலையில மாட்டிக்கினாங்க. அப்ப எதில் வரானோ, வெளியே வருவானோ, வரமாட்டானோ.
ஏய், நான் முன்னவே சொல்லல, வாயாடி கெடுப்பது இவன் மட்டும்தான்.
அப்பா சொல்லப்பா. இந்தாப்பா. இல்லப்பா, எல்லாமே அடக்கம் அடக்கம்னு இவ்வளோ பொறுமையாக சொல்றியே. இவ்வளோ இந்த உலகமே உன் கையில் இருக்குது. ஏன் இந்த மலையை அடக்கணும்? உனக்கு என்னடா ஒன்று சொல்லி பார்க்க?
ஏய், எத்தனை பேர் தவம் செஞ்சாங்க, எத்தனை பேர் கூழ் ஊத்துறாங்க, மழைக்கு இல்லாத என்னடா பண்றாங்க?
என்னத்துக்கு? என்னம்மா மழை இல்லைன்னு?
வாயமுடு.
இல்லைம்மா, மழை இல்லைன்னு
எத்தனை பேர் தவம் செய்யறாங்க, எத்தனை பேர் கூழ் ஊத்துறாங்க, எத்தனை பேர் ஏகம் செய்யற தெரியுமா உனக்கு முன்ன?
அதுக்கு தானே இந்த சாமி.
ஆமா,
அப்புறம் என்னத்துக்கு ஒருத்தன் பக்கெட் தூக்கின்னு வருங்க ஆலயம்.
அதே நாம
சரி, அதை நீயே சொல்லு.
என்னங்க, பூண்டு மனமில்ல, கூப்பிடுவதில்லை, பேசுவதில்லை, கிளறுன்னது விளைவதில்லை. அதுக்கு என்ன அர்த்தம்?
சொல்லுடி.